மருத்துவ கடவுள் யார் தெரியுமா? அவரே தன்வந்திரி பகவான். அவரை பற்றி நாம் பார்ப்போம். பெருமாளின் தசாவதாரங்களை தான் அனைவரும் போற்றி வழிபடுவது வழக்கம். ஆனால் 10 அவதாரங்களை தவிர இன்னும் பல அவதாரங்களை மகாவிஷ்ணு எடுத்துள்ளார். பக்தர்கள் காப்பதற்காக காக்கும் கடவுளான பெருமாள் எடுத்த அவதாரங்களில் ஒன்றுதான் தன்வந்திரி அவதாரம். இவரை மருத்துவ கடவுள் என்று குறிப்பிடுவது உண்டு. தன்வந்திரி பகவான் அவதரித்த தினத்தையே தன்வந்திரி ஜெயந்தியாகவும் தந்தேராஸ் தினமாகவும் கொண்டாடுகிறோம். செல்வம் பெறுவதற்கான தீபாவளி தினத்தை கொண்டாடுவதற்கு முன் ஆயுள் ஆரோக்கியத்தை தரும் தன்வந்திரி பகவானை வழிபடுவது மிகவும் முக்கியமானதாகும். ஸ்ரீ தன்வந்திரி பகவான் விஷ்ணுவின் அம்சமாக பின்னிரு கரங்களில் சங்கு சக்கரத்துடன் முன் வலக்கையில் அட்டை பூஜையை ஏந்தியும் இடக்கையில் அமிர்த கலசத்துடன் காட்சியளிக்கிறார். திருமால் மக்களுக்காக மருத்துவராக தோன்றிய நாளே தன்வந்திரி ஜெயந்தியாகவும் நோய் வராமல் நல்ல உடல் ஆரோக்கியம் நீண்ட ஆயுள் கிடைக்க தன்வந்திரி வழிபாடும் செய்யப்படுகிறது. திருமாலின் 24 அவதாரங்களில் 17வது அவதாரம் தன்வந்திரி அவதாரமாகும். இந்து மதத்தில் தன்வந்திரி உடல் நலத்திற்காக வழிபடக்கூடிய கடவுளாவார். தன்வந்திரியை தேவர்களின் மருத்துவர் என்றும் கூறலாம். அசுரர்கள் எப்போதும் தேவர்களை துன்பப்படுத்தும் சுபாவம் கொண்டவர்கள். தேவர்களது வாழ்வு தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று அசுரர்கள் தேவர்களுடன் சண்டையிடுவது உண்டு. தேவர்களை விட அசுரர்கள் பலசாலிகள். அசுரர்களிடமிருந்து தங்களை பாதுகாக்குமாறு தேவர்கள் மும்மூர்த்திகளிடம் சரணடைந்தனர். சாகாவரம் கொண்ட அமிர்தத்தை உண்டால் என்னென்று சாவு கிடையாது. அமிர்தத்தை பெற பாற்கடலை தேவர்கள் அசுரர்களின் உதவியோடு கடைந்தனர். பாற்கடலை கடையும் போது ஆலக்கால விஷம் முதலில் வந்தது. அதை சிவபெருமான் எடுத்துக்கொண்டதால் அதனை அடுத்து காமதேனு, கற்பவருட்சம், ஐராவதம், மூதேவி, மகாலட்சுமி தோன்றினர். கடைசியாக அமிர்தத்துடன் விஷ்ணுவின் அவதாரமான தன்வந்திரி தோன்றினார். இவரின் திருக்கரத்தில் உள்ள கலசத்தில் வழங்கிய அமிர்தத்தை தேவர்கள் உண்டதால் சாகாவரம் பெற்றனர். ஹிமா என்ற அரசனுக்கு திருமணமான 4வது நாள் பாம்பு கடித்து இறக்க நேரிடும் என்று சாபம் இருந்தது. இதை அறிந்த அவள் மனைவி அந்த நாள் இரவில் கணவனை சுற்றிலும் ஏராளமான விளக்கேற்றி நடுவே ஆபரணங்களையும் வைத்து கணவனுக்கு புராண கதை கூறி தூங்காது பார்த்து கொண்டாளாம். பாம்பு உருவத்தில் வந்த யமனுக்கு தீப எண்ணெயில் ஆபரணங்களின் பிரகாசத்தில் கண்கள் கூசவே காலை வரை காத்திருந்துவிட்டு திரும்பிச் சென்றதாகவும் மனைவி தன்னுடைய கணவரை யமனிடமிருந்து காப்பாற்றியதாகவும் புராண கதைகள் சொல்லப்படுகிறது. தன்வந்திரி அவதரித்த நாளன்று தன்னை சுற்றிலும் தீபங்கள் ஏற்றி தன் மனைவி காப்பாற்றியதற்கு தன்வந்திரி கடவுளே காரணம் என மன்னன் நம்பினான். மக்கள் அனைவரையும் தந்திரேயாஸ் தினத்தன்று இரவில் யம தீபம் ஏற்றி வழிபட வேண்டும் என்று உத்தரவிட்டார். ஐப்பசி மாத அமாவாசை 2 நாட்களுக்கு முன்பாக வரும் திரையோதசி நாளன்று தீபாவளி திருநாள் துவங்கி விடுகிறது. அன்று தன்வந்திரி ஜெயந்தி தந்திரேயாஸ் என சொல்வர். ஓம் நமோ பகவதே மகாசுதர்சன வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வபய விநாசனாய சர்வலோக நிவாரணாய திரைலோக்கிய பதையே திரைலோக்கிய நிதையே ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்வரூப ஸ்ரீ தன்வந்திரி ஸ்வரூப ஸ்ரீ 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 ஔஷத சக்கர நாராயணாய நமஸ்தே. ஸ்ரீ மகா சுதர்சனாகவும் வாசுதேவராகவும் விளங்குபவரும் அமிர்த கலசத்தை கரங்களில் ஏந்தி அனைத்து பயங்களை போக்குபவரும் எல்லா நோய்களுக்கும் நிவாரணம் அளிப்பவரும் மூன்று உலகங்களுக்கு தலைவராக விளங்குபவரும் அனைத்து செல்வங்களுக்கும் அதிபதியாக விளங்குபவரான ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்வரூபியான ஸ்ரீ ஔஷத சக்கர நாராயண ஸ்ரீ தன்வந்திரி பெருமானை வணங்குகிறேன் என்பதே இந்த மந்திரத்தின் பொருள். தன்வந்திரி பகவானை போற்றும் மந்திரங்களின் சக்தியும் பலமும் அளவிட முடியாது. தன்வந்திரி ஜெயந்தி அன்று கோதுமை மாவும் வெல்லமும் சேர்த்து தயாரித்த பிரசாதத்தை நைவேத்தியமாக படைக்கலாம். தன்வந்திரி போற்றி சொல்லி நோய்களிலிருந்து விடுபடலாம். ஒரு சொம்பில் தண்ணீர் நிரப்பி வலது கையினால் மூடியபடி தன்வந்திரி மந்திரத்தை 108 முறை சொல்ல வேண்டும். பிறகு அந்த தண்ணீரை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுத்தால் விரைவில் நோய் குணமடையும். இந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து விடுவதால் எந்த விதமான நோய்களும் நம்முடைய வீட்டை நெருங்காமல் இருக்கும். நாமும் அந்த தன்வந்திரி மந்திரத்தை 108 முறை சொல்லி நோய் நொடியிலிருந்து நம்மை காப்போம்.